வணக்கம் நண்பர்களே. ரிஷப ராசிக்கான ராகு கேது பயிற்சி பலன் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்குறோம். இந்த ரிஷப ராசிக்கு இந்த வருஷம் வருகின்ற ராகு கேது பயிற்சி என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும், நல்லது செய்யுமா, கெடுதல் செய்யுமா, மாற்றத்தையும் ஏற்றத்தையும் இந்த ராகு கேது பயிற்சி இந்த ரிஷப ராசி நண்பர்களுக்கு கொடுக்குமா அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார், இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். இந்த ரிஷப ராசிக்கு ராகு பகவான் கடந்த 1.5 வருஷமா 11ஆம் இடத்துல இருந்து பல லாபங்களை கொடுத்துக்கிட்டு இருந்தார். அப்படிப்பட்ட ராகு பகவான் 11ஆம் இடத்துல இருந்து விலகி 10ஆம் இடத்துக்கு வர்றாரு. கேது பகவான் 5ஆம் இடத்துல இருந்து கடந்த 1.5 வருஷமா பலன் கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. அவர் 5ஆம் இடத்துல இருந்து விலகி 4ஆம் இடத்துக்கு வர்றாரு. ராகு பகவான் 10ஆம் இடத்துலையும் கேது பகவான் 4ஆம் இடத்துலையும் வர்றாரு. இந்த ராகு கேது பயிற்சி இந்த ரிஷபராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறது பார்க்கலாம். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார், இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். இது ஒரு ஜோதிட மற்றும் ஆன்மீக சேனல். ஜோதிட ரீதியான தகவல்களையும் அதற்குண்டான பரிகாரங்களையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வையும் சொல்லக்கூடியது தான் நம்ம சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். அதனால் புதுசாக நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் நேயர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய நல்ல தகவல்கள் ஜோதிட ரீதியாக எல்லோரையும் போய் சேரும். இப்போ இந்த ரிஷப ராசிக்கு ராகு கேது பயிற்சி என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாம். 10ஆம் இடத்துல வர்றார் ராகு. இது ரொம்ப நல்ல விஷயம்தான். 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல இருந்த ராகு லாபங்களை அள்ளி கொடுத்துக்கிட்டு இருந்தார் ரிஷப ராசிக்கு. இப்ப 11ஆம் இடத்துல இருந்து விலகி 10ஆம் இடத்துக்கு வர்றாரு. தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம், அதாவது ரிஷபராசி நண்பர்களுக்கு வெளிநாடு வாய்ப்பு, அதாவது வெளிநாடு போகணும்னு முயற்சி பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு வெளிநாடு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு உண்டு. ஏன்னா 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம். அந்த இடத்துல ராகு பகவான் வரும்போது ராகு தான் வெளி மாநிலம், வெளிநாடு, வேறு மொழி, வேற ஜாதி, வேற இனம் தொடர்புடைய கிரகம். அப்படி தொழில் ஸ்தானத்துல ராகு வரும்போது வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு, முக்கியமா வேலை பார்க்கறதுக்காக, தொழில் பண்றதுக்காக வெளி மாநிலம் வெளிநாடு போகிறதுக்குரிய வாய்ப்பை கொடுக்கும் ரிஷபராசி நண்பர்களுக்கு. அதே மாதிரி தொழில் ஸ்தானத்துல ராகு வர்றதுனால தொழில் ரீதியா தொழிலை விரிவுபடுத்துறது, பெருசாக்குறது, சின்னதா இருந்த தொழிலை விரிவுபடுத்தி பெருசாக்குறது, அதிக முதலீடு பண்றது, இந்த மாதிரி விஷயங்களை இந்த 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்துல வரக்கூடிய ராகு பகவான் செய்வார். அதுலேயும் குறிப்பா ஏற்றுமதி, ஷேர் மார்க்கெட்டு, இந்த மாதிரி ஆன்லைன் வர்த்தகம் தொடர்புடைய விஷயங்கள்ல அதிக ஆர்வத்தையும் முன்னேற்றத்தையும் லாபத்தையும் இந்த 10ஆம் இடத்துக்கு வரக்கூடிய ராகு பகவான் கொடுப்பார். ஏற்கனவே உங்களுக்கு ராகு கேது பயிற்சி தவிர சனி பயிற்சி, குரு பயிற்சி ரெண்டு பயிற்சியுமே உங்களுக்கு சாதகமாக தான் அமையப்போகுது. நான் ஏற்கனவே நம்ம சேனல்ல இந்த ரிஷப ராசிக்கு குரு பயிற்சி, சனி பயிற்சி தனித்தனியாக வீடியோவை டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். பார்க்காத நண்பர்கள் நேயர்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. இந்த வருஷம் ரிஷப ராசிக்காரங்க காட்டில் தான் மழைன்னு சொல்லியிருக்கிறோம். ஏன்னா குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இந்த மூன்று பயிற்சியுமே ரிஷப ராசிக்கு ரொம்ப சாதகமாகவும் ஏற்றம் தரக்கூடிய வகையிலும் அமையப்போகுது. அப்படி பார்க்கும்போது இந்த 10ஆம் இடத்துல வரக்கூடிய ராகு தொழில் வேலை ரீதியா பல நன்மைகளை செய்ய போகிறார்.
அதே சமயத்தில் இந்த 4ஆம் இடத்துல வர்ற கேது என்ன சார் செய்வார் அப்படின்னா, 5ஆம் இடத்துல இருந்து புத்திர வகையில் குழந்தைகள் வகையில் சில மனசங்களை கொடுத்துக்கிட்டு இருந்த கேது இப்போ 5ஆம் இடத்துலேருந்து விலகி 4ஆம் இடத்துக்கு வர்றாரு. 4ஆம் இடத்துல கேது வந்தால் தாயார், அதாவது ரிஷபராசிக்காரங்க அம்மாவுக்கு சில மனசங்கடங்களையும் உடல்நிலை தொந்தரவையும் கொடுப்பாரு. பெரிய பாதிப்பு இருக்காது. அதே சமயத்தில் உங்களுக்கு சுகஸ்தானமாக இருக்கிறதுனால சில இடைஞ்சல்களை, சில உடல்நிலை சின்ன சின்ன விஷயங்களை இந்த சுகஸ்தானத்தில் வரக்கூடிய கேது கொடுப்பாரு. மற்றபடி பெரிய பாதிப்பு இருக்காது. அதாவது வீடு, மனை, வண்டி, வாகனம் சம்பந்தப்படக்கூடிய விஷயங்களில் சில தடைகளை கொடுத்து சில, அதாவது வீடு ரிப்பேர் பண்ணுறது, வண்டி வாகனம் ரிப்பேர் பண்ணுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன தொந்தரவு கொடுத்து அதன் மூலியமா இந்த கேது பகவான் இந்த ராகு கேது பயிற்சியில் பலனை கொடுப்பார். ஏன்னா 4ஆம் இடங்கிறது வீடு, மனை, வண்டி, வாகன ஸ்தானம். இந்த ஸ்தானத்தில் கேது வரும்போது அதில் சில தடைகளை கொடுப்பாரு. இருந்தாலும் உங்களுக்கு குரு பயிற்சி, சனி பயிற்சி சாதகமாக இருக்கிறதுனால பெரிய பாதிப்பு இருக்காது. அதாவது பழைய வண்டியை கொடுத்துட்டு புது வண்டி வாங்குறது, பழைய வண்டியை ரிப்பேர் பண்ணுறது, பழைய வீட்டை டெமாலிஷஸ் பண்ணுறது, ஆல்டர் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த ராகு கேது பயிற்சியில் நடக்கும். மற்றபடி பெரிய பாதிப்பு இருக்காது. ரிஷபராசிக்காரங்க தாயாருக்கு தான் மனதளவிலும் உடல்நளவிலும் சின்ன சின்ன தொந்தரவு இருக்கும். பெரிய பாதிப்பு எதுவும் இந்த 4ஆம் இடத்துல வர்ற கேதுனால ஏற்படாது. மற்றபடி 10ஆம் இடத்துல வர்ற ராகு பல நன்மைகளை தொழில் வேலை ரீதியாக உங்களுக்கு செய்ய காத்திருக்கிறாரு. அதையும் தாண்டி சனி பகவானும் குரு பகவானும் போட்டி போட்டுக்கிட்டு உங்களுக்கு நல்லது செய்ய போறாங்க. ஆக மொத்தம் இந்த வருஷம் நடக்கக்கூடிய 3 முக்கியமான கோச்சார பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இந்த மூன்றுமே உங்களுக்கான பயிற்சி. அதாவது ரிஷபராசிக்காரங்களுக்கான பயிற்சினே தாராளமாக சொல்லலாம். 12 ராசியிலே டாப் மோஸ்ட் ஃபர்ஸ்ட் கிளாஸ் ராசி எது அப்படின்னா இந்த 2025ஆம் வருஷத்துல அது ரிஷப ராசின்னு கண்ணை மூடிட்டு சொல்லலாம். ரிஷப ராசி காட்டுல மழை. நண்பர்களே, இந்த 2025ஆம் வருஷம் உங்களுக்கான வருஷம். அதனால மாற்றமும் ஏற்றமும் தர்றதுக்கு இந்த கிரகங்கள் காத்திருக்கு, பயன்படுத்திக்கங்க. தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பமுள்ள நண்பர்கள், நேயர்கள், எந்த ஊர், எந்த நாடு, எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஆன்லைன் வழியாக ஜாதகம் பார்த்து ஃபோன்லேயே கூப்பிட்டு அனைத்து பலன்களும் துல்லியமாக சொல்லிட்டு இருக்கிறோம். விருப்பமுள்ள நண்பர்கள், நேயர்கள் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்க. நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். நன்றி, வணக்கம்.